இன்றைய அனுதின தியானம். அப்பொழுது தாவீது காத்தை நோக்கி, கொடிய இடுக்கணில் அகப்பட்டிருக்கிறேன். இப்பொழுது நாம் கர்த்தருடைய கையில் விழுவோமாக. அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது. மனுஷர் கையில் விழாதிருப்பேனாக என்றான்.
இரண்டு சாமுவேல் இருபத்தி நாலு பதினான்கு.
ஒருமுறை தாவீதுக்கு தன்னுடைய படைபலனை அறிந்து கொள்ள விரும்பினான். எனவே தேசம் முழுவதும் உள்ள தன்னுடைய ஜனங்களை எண்ணும்படி கட்டளையிட்டான். கர்த்தருடைய கோபம் திரும்ப இஸ்ரவேலின் மேல் மூண்டது. இஸ்ரவேல் யூதா என்பவர்களை இலக்கம்பார் என்று அவர்களுக்கு விரோதமாய்ச் சொல்லுகிறதற்கு தாவீது ஏவப்பட்டான். அப்படியே ராஜா தன்னோடிருக்கிற சேனாதிபதியாகிய யோவாபை பார்த்து, ஜனங்களின் இலக்கத்தை நான் அறியும்படிக்கு நீ தான் முதல் பெயர்செபா மட்டுமுள்ள இஸ்ரவேலின் கோத்திரமெங்கும் சுற்றித் திரிந்து ஜனங்களை தொகையிடுங்கள் என்றான்.
இரண்டு சாமுவேல் இருபத்தி நான்கு ஒன்று முதல் மூன்று வரை.
தாவீது செய்த இந்த காரியம் அவன் கர்த்தரை சார்ந்து கொள்ளாமல் தன்னுடைய சுய பலத்தை நம்புவதாக இருந்தது. ஆம், தாவீதை உயர்த்தினவர் தேவன். ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த அவனை அபிஷேகம் செய்து ராஜாவாக தேவன் உயர்த்தினார். இப்பொழுது தாவீது கர்த்தருடைய பலத்தை நம்பாமல் தன் சுய பலத்தையும் தன்னுடைய வீரர்களின் பலத்தையும் நம்பினான். இது கர்த்தருடைய பார்வையில் பாவமாக காணப்பட்டது. தாவீது செய்த இந்த காரியத்திற்கு அவன் ஒன்றை தெரிந்து கொள்ளும்படி தண்டனையாக தேவன் மூன்று காரியங்கள் முன்வைத்தார். தாவீது காலமே எழுந்திருந்த போது தாவீதின் ஞான திருஷ்டிக்காரனாகிய காத் என்னும் தீர்க்கதரிசிக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகிச் சொன்னது, நீ தாவீதினிடத்தில் போய் மூன்று காரியங்களை உனக்கு முன்பாக வைக்கிறேன். அவைகளில் ஒரு காரியத்தை தெரிந்து கொள். அதை நான் உனக்கு செய்வேன் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். அப்படியே காத் தாவீதினிடத்தில் வந்து அவனை நோக்கி, உம்முடைய தேசத்தில் ஏழு வருடங்கள் பஞ்சம் வரவேண்டுமோ? அல்லது மூன்று மாதம் உம்முடைய சத்துருக்கள் உம்மை பின்தொடர நீர் அவர்களுக்கு முன்பாக ஓடிப்போக வேண்டுமோ? அல்லது உம்முடைய தேசத்திலே மூன்று நாள் கொள்ளை நோய் உண்டாக வேண்டுமோ? இப்போதும் என்னை அனுப்பினவருக்கு நான் என்ன மறு உத்தரவு கொண்டு போக வேண்டும் என்பதை நீர் யோசித்துப் பாரும் என்று சொன்னான்.
இரண்டு சாமுவேல் இருபத்தி நான்கு பதினொன்று முதல் பதிமூன்று வரை.
அப்பொழுது தாவீது காத்தை நோக்கி, கொடிய இடுக்கணில் அகப்பட்டிருக்கிறேன். இப்பொழுது நாம் கர்த்தருடைய கையில் விழுவோமாக. அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது. மனுஷர் கையில் விழாதிருப்பேனாக என்றான்.
இரண்டு சாமுவேல் இருபத்தி நான்கு பதினான்கு.
தாவீது, நான் ஒருபோதும் மனுஷனுடைய கையில் விழக்கூடாது, சத்துருக்கள் கையிலும் விழக்கூடாது என்று தேவனுடைய கையில் தன்னை ஒப்புக் கொடுத்தான். தாவீது தன்னுடைய இடுக்கமான சூழ்நிலையில் தேவனே உதவி செய்ய முடியும் என்பதை அறிந்திருந்தான். தாவீது விசுவாசித்தபடியே தேவன் வாதையை நிறுத்தினார். அங்கே தாவீது கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தினான். அப்பொழுது கர்த்தர் தேசத்துக்காகச் செய்யப்பட்ட வேண்டுதலை கேட்டருளினார். இஸ்ரவேலின் மேலிருந்த அந்த வாதை நிறுத்தப்பட்டது.
இரண்டு சாமுவேல் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து.
பிரியமானவர்களே, பல நேரங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இப்பொழுதிருக்கும் உயர்வான நிலையில் பெருமை காணப்படலாம். எனவே உங்களுக்கு இருக்கிற சாமர்த்தியத்தையும் பெலத்தையும் நம்பிக்கொண்டிருக்கலாம். இதன் நிமித்தம் தேவன் உன் வாழ்க்கையிலும் சிட்சைகளை அனுமதித்திருக்கலாம். பிரியமானவர்களே, தேவனே உங்கள் வாழ்க்கையை கட்டுகிறவர். அவருடைய கரத்தில் மன்னிப்பு உண்டு. அவருடைய இரக்கம் மகா பெரியது. இன்றைக்கு உங்களுடைய சூழ்நிலையில் மனிதர்கள் மத்தியில் நீங்கள் வெட்கப்படாமல் இருக்க உங்களை கர்த்தருடைய கரத்தில் ஒப்புக் கொடுங்கள். ஆனால் தேவன் உங்களிடம் கொண்டுள்ள அன்பும் இரக்கமும் அதைவிட பெரியது. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான்.
நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பதிமூன்று.
மனிதனுடைய அன்புக்கும் இரக்கத்திற்கும் ஓர் அளவு உண்டு. ஆனால் தேவனுடைய இரக்கம் மகா பெரியது, அது அளவிட முடியாதது. என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கஞ்செய்கிறவராயிருக்கிறேன். உபாகமம் ஐந்து பத்து. அவருடைய இரக்கம் அவருக்கு பயந்திருக்கிறவர்களுக்கு தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. லூக்கா ஒன்று ஐம்பது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.